அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம வாஸ்து நிபுணர் ALP ஆசிரியர் ஸ்ரீ குரு மகம் சத்யநாராயணன் அவர்களை மீட் பண்ண போறோம். பொதுவாக வாஸ்து அப்படின்னாலே ஒரு வீடு கட்டும்போது வாஸ்து பார்ப்பாங்க, இல்லை வீட்டுக்குள்ள பொருட்கள் வைக்கும்போது வாஸ்து பார்ப்பாங்க. இது இல்லாமல் வண்டி வாங்கும்போது வாஸ்து பார்த்து வண்டி வாங்குவோம். அதை தாண்டி இப்போ நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், ஏஎல்பியில் ஜாதகத்திற்கும் வாஸ்து உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வாஸ்து அப்படின்னா அதை தனியாக பார்க்கணுமா, இல்லை ஜாதகத்திலையும் பார்க்க முடியுமா சார்?
நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்கம்மா. நீங்கள் ஜாதகம் தனியாக பார்க்குறாங்க, ஜோதிடம் date of birth, time of birth, place of birth கொடுத்துட்டு ஜோதிடம் வந்து தனியாக பார்க்குறாங்க. இல்லை சார், நீங்கள் வாஸ்து மட்டும் வந்து பார்த்துட்டு போங்க சார் அப்படின்னு நிறைய பேர் வந்து வாஸ்து மட்டும் தனியாக வந்து கூப்பிட்டு அது ஒரு தனி விஷயம் மாதிரியே வந்து இந்த காலகட்டத்தில் அது ஏற்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்வாக இருக்கிறது. ஆனால் ஜோதிடம் அப்படின்னு சொன்னாவே அதில் வந்து வாஸ்து ஒரு அங்கம் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுடைய தலை அப்படின்னு சொன்னாவே இப்போ ஜாதகர் இருக்குன்னா லக்னபாவம் தலைபாவம்னு சொல்கிறோம். ரெண்டாம் பாவம் வருமானம் சம்மந்தப்பட்ட நிகழ்வு, குடும்பத்தை சொல்லக்கூடிய நிகழ்வுன்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நாலாம் பாவம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நாலாம் பாவத்தை வைத்து பார்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்கிறோம் நம்ம. அப்போ வீடு வந்து தனியாக வருமா, ஜாதகர் தனியாக இருக்கா? அப்போ ஜாதகருடைய வீடு அப்படின்னு சொல்லும்போது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாம் பாவத்தை பார்த்தாலே அந்த வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அதில் வருமானம் வரும்.
பொதுவாக இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கடைசியில் நமக்கு ஏற்பட்ட அந்த அந்த கோவிடாக இருக்கட்டும், சீதோஷ்ண நிலை, நம்ம கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல் போகுது, இதெல்லாம் வந்து ஒரு காமனான ஜென்ரல் விஷயங்கள். ஆனால் அதை தாண்டி ஒரு வீட்டில் இருக்கும்போது அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டுருக்கும். வீட்டில் எந்த இடம் சரியில்லைன்னா இந்த உடல் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும் சார்.
அது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கரெக்டாக எக்ஸாக்டாக கிழக்கு பக்கம் வந்து இந்த பாதிப்பு இருந்தது, அங்கே வந்து கிராக் இருந்தது, இல்லைன்னா அந்த கிழக்கு பகுதி வந்து பார்த்திங்கன்னா வெளிச்சம் வராத தன்மையாக இருக்கும், இருட்டாக இருக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் பார்த்திங்கன்னா தலை சம்பந்தப்பட்ட இடத்துல பிரச்சனைகள் அதிகமாக இருப்பதற்குண்டான நிகழ்வுகள் பார்க்க முடிஞ்சது. வடகிழக்குன்னு சொல்லப்படுகின்ற அந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பாதிப்பு இருந்தது, அந்த இடத்துல கிராக் இருந்தது, அந்த இடம் மூடி இருந்தது, வெளிச்சம் இல்லாத ஒரு தன்மையாக இருந்தது அப்படின்னா எந்த ஒரு டிசிஷனுமே எடுக்க முடியாத ஒரு தன்மையில் அந்த வீட்டினுடைய தலைவன் யார் அந்த வீட்டில் வந்து மெயின் பர்சனாக இருக்காங்களோ அவங்க வந்து டிசிஷனே எடுக்க முடியாத குழம்பிக் கொள்ளக்கூடிய தன்மையை வந்து அங்கே இருக்குன்னு சொல்லலாம். இந்த வடக்கு பகுதின்னு சொல்லப்படுகின்ற குபேர முறைன்னு சொல்லுவோம் நம்ம. இந்த வடக்கு பகுதியில் ஏதாவது பாதிப்பு இருந்தது, அந்த பக்கம் வெளிச்சம் வராமல் இருந்தது, அந்த பக்கம் க்ளோஸ்டாக இருந்தது, அந்த பக்கம் கிராக் இருந்தது, இல்லைன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல தான் நிறைய அடைச்சல் வந்து போட்டு வச்சுருப்பாங்க, நிறைய பொருட்களை சேர்த்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கும்போது என்ன நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா செல்வம் சேராத தன்மை, அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குமானா இருக்கும். காரணம் என்னென்னா செல்வமே அந்த ஈர்க்க முடியாது அந்த இடத்துல. ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துல போய் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே பெட்டு போட்டு வச்சுருக்காங்க. அந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டடை நிறையா இருந்து இருக்குது. அந்த இடத்துல செல்வமே சேராது. இந்த வடமேற்கு மூலைன்னு சொல்லப்படுகின்ற இந்த வாயு மூலைன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல பாதிப்பு இருந்தது, கிராக் இருந்தது, அந்த இடமே டல்லாக இருந்தது, இருட்டாக இருக்கும். சில பேருடைய வீட்டில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த இடமே வந்து இருட்டாக இருக்கும். அவங்களுக்கு நோய்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அவங்க அம்மா உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், புத்தி பேதலிப்புன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த சுகர்ஸ் கம்ப்ளைண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை அந்த இடத்துல காமிக்கும். மேற்கு பகுதி, மேற்கு பகுதின்னு சொல்லப்படுகின்ற அந்த இடத்துல வந்து பாதிப்பு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நிறைய வைட்டமின் டெஃபிஷியன்சி, அதாவது ஆரோக்கிய குறைபாடுன்னு சொல்லலாம். இந்த விஷயத்தை வந்து பியூராக சொல்லணும்னா ஆரோக்கிய குறைபாடு. அப்போ அந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் இருந்ததுன்னா தூக்கம் சம்பந்தப்பட்ட டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். தென்மேற்கு பகுதி சம்பந்தப்பட்ட இடத்துல கொஞ்சம் பிரச்சனை இருந்தது, கிராக்கு ஜாஸ்தியாக இருந்தது. அங்கே அங்கே வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஸ்டோர் ரூம் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் இருக்கும்போது அந்த அடைச்சலாக இருக்கும். உள்ளே போய் படுக்கும்போது நேராக போய் படுப்பாங்க பெட்டில், அப்படியே எழுந்து வருவாங்க. அந்த இடத்துல வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனையை கொடுக்கும். தூக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த தெற்கு பகுதி அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராக் இருக்குது, அந்த இடத்துல நிறைய அடைச்சலான சாமான்லாம் இருக்குது, அந்த இடத்துல வெளிச்சமே இல்லாத ஒரு தன்மையாக இருக்கிறது. அந்த இடம் மூடி இருந்தால் கூட பரவாயில்ல, பட் வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்கணும். அந்த பகுதி வந்து சுத்தமாக இல்லை அப்படின்னு சொன்னாவே அங்கே ஒரு விளக்கேற்றி வைக்கணும்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு அங்கே இருக்கும்போது வீட்டில் வந்து ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிக்கும்னு சொல்லலாம். கர்ம நோய்கள்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பண்ணாலும் வந்து இந்த நோய்கள் தீரவே தீராதுன்னு சொல்லப்படுகின்ற கர்ம நோய்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை வந்து அங்கே இருக்குமானா இருக்கும். நிறைய பேர் டென்ஷனாகவே இருப்பாங்க அந்த இடத்துல இருக்கும்போது. தென்கிழக்கு மூலைன்னு சொல்லப்படுகின்ற அக்னி மூலைன்னு சொல்லுவோம் நம்ம. அந்த பகுதியில் கிராக் இருந்தது, அந்த இடம் க்ளீனே இல்லாமல் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்தை அப்படி அப்படியே போட்டு வச்சுருப்பாங்க. அந்த இடம் போனாவே ஸ்மெல் அடிக்கும். அந்த ஏதோ பாழடைஞ்ச கோ இடத்துக்கு போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தது அப்படின்ற மாதிரி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல யார் வந்து அங்கே சமையல் பண்ணுறாங்களோ, அதாவது யா அதிகமாக புழங்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட பாதிப்பு அங்கே இருக்கும்னு சொல்லலாம்.
இப்போ அடிக்கடி இப்படி உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு சார். இப்போ இதை பார்த்ததும் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ வீட்டில் இந்த இடத்துல வீரல் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் இது எல்லாருக்குமே தெளிவாக புரியுது. இப்போ இதுக்கெல்லாம் என்ன சார் பண்ணால் சரியாகும் வாஸ்துப்படி?
இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது வீட்டில், இந்த மாதிரி பிரச்சனைகள் எந்த பாகத்தில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கரெக்ட் பண்ணிங்கனாவே பிரச்சனையை வந்து தீர்க்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். உதாரணமாக இப்போ ALP லக்னம் ஒருத்தருக்கு வந்து மகர லக்னம் போயிட்டுருக்கு. அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசியில் இருக்கிறார். இந்த மாதிரி ஒரு ஜாதகம் வந்து வந்தது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போன உடனே நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். அப்போ உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் எல்லாமே நல்லா வச்சுருக்கார், சூப்பராக வச்சுருக்கார். அதாவது கலை நயம் மிக்க வீடுன்னு சொல்லலாம் அந்த வீடு. அந்த வீட்டில் வந்து இந்த பச்சை கலர் பெயிண்ட்டை ஜாஸ்தியாக யூஸ் பண்ணியிருக்கார். நீங்கள் சொல்கிறீங்க வெளிச்சம் இருக்கணும், வெளிச்சம் இருக்குது, மற்ற விஷயங்கள் எல்லாமே இருக்கா? இருக்குது. புது வீடு அது எல்லாமே வந்து இந்த ஆர்டிஸ்டிக்கான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலர் பெயிண்டிங்கில் நிறைய பெயிண்டிங் மாதிரி வரைஞ்சிருக்காரு எல்லாமே ஒரு ஒரு விஷயத்தையும். அந்த மாதிரி அந்த பச்சை கலர் பெயிண்டிங்குன்றத விஷயத்தையே மாற்றிட்டோம், நம்ம பெயிண்டிங்கே மாற்றிட்டோம். காரணம், மகர லக்னத்துக்கு நாலாம் இடத்துல அந்த புத பகவான் அங்கே இருக்கலாமா அப்படின்னா இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம்தான் முக்கியமான விஷயம். அது இல்லாமல் அவருடைய வீட்டுக்கு உள்ளே போகும்போதே வந்து என்ன நிகழ்வு நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா புக்ஸ் எல்லாம் கண்ணாமண்ணன்னு இறஞ்சி கிடந்தது. இதெல்லாமே நம்ம என்ன பண்ணோம், அந்த புக்ஸ் எல்லாமே வந்து அடுக்கி இந்த புக்ஸு வெளியவே தெரியாத மாதிரி உள்ளே வந்து கபோர்டில் வைங்கன்னு சொல்லி எல்லாமே, ஏன்னா எல்லாமே டேபிளில் பரப்பி வச்சுருக்காரு, டேபிளில் வந்து அடுக்கி நீளமாக வச்சுருக்காரு. அங்கே இதுக்கு முன்னாடி இருந்த நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க நரம்பு சம்பந்தப்பட்ட ஒரு பாதிப்பு அவங்களுக்கு நிறையவே இருந்தது, டென்ஷனாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சாதாரணமாகவே தலைவலின்னு சொல்லுவாங்க அவங்க. அந்த தலைவலி எதுக்கு வர வருதுன்னே தெரியாது. அவங்களுக்கு செக் பண்ணி பார்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. அப்போ நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து எதை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த மனோநிலையை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லலாம். இந்த மனோநிலை வீடு சம்பந்தப்பட்ட அந்த வைப்ரேஷன் மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா எண்ணங்கள் மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த வாஸ்து சம்பந்தப்பட்ட தோஷங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதற்குண்டான தன்மை நம்ம இம்மிடியட்டாக ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லேயே பார்த்தோம். நம்ம அந்த வீட்டுக்கு போன ஒரு டென்ஷன் ப்ரெஷர்லாம் இருந்தது பார்த்திங்களா, அந்த ப்ரெஷரு டென்ஷன் எல்லாம் இல்லாத ஒரு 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 கூலான ஒரு நேச்சர் வந்து அவங்களால ஃபீல் பண்ண முடிஞ்சதுன்னு சொல்லலாம். இன்னொரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், கும்ப லக்னம் ALP லக்னம் போனால் ஒரு நிகழ்வு வந்து அவங்களுக்கு நடந்தது. அவர் வந்து பெரிய அனிமேஷன் ஃபீல்டில் இருக்கார், எடிட்டிங் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளில் இருக்கார், மீடியா லைனில் இருக்கார். அந்த மாதிரி நிகழ்வு உள்ளே போகும்போது அவர் ஆர்டிஸ்டிக்காக எல்லாமே மாற்றணும்னு சொல்லிட்டு கும்ப லக்னம் ALP லக்னமாக போயிட்டுருக்கு. ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா நாலாம் இடத்துல இருக்கார். சுக்கிரனுடைய வீட்டில் ராகு பகவான் இருக்கார். இந்த சுக்கிர பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாத்தில் இருக்கார். லைட்டிங்கெல்லாம் பயங்கரமாக இருந்தது வீட்டில், டார்க் லைட்டிங்ஸ்லாம் நிறைய பண்ணியிருந்தார். அவங்க வீட்டுக்குள்ளே போகும்போது ஒரு குகைக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல், டார்க் கலர்ஸ் நிறைய யூஸ் பண்ணியிருந்தார். அவர் வீட்லேயே வந்து கொஞ்சம் ரிச் பர்சன் அவர் ஆக்சுவலாக. இதே மாதிரி செட்டப்பை வந்து அவருடைய ஆர்டிஸ்டிக் மென்டாலிட்டினால அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு க்ரியேட்டிவ் மைண்ட் அப்படின்றதுக்காக வந்து அவர் ஆஃபீஸ்லேயே வந்து இதே மாதிரி செட்டப்பை க்ரியேட் பண்ணியிருந்தார். டார்க் கலர்ஸ் நிறைய. அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் வருவாங்க, கிளைண்ட்ஸ் வருவாங்க, உட்காருவாங்க, பேசுவாங்க. அதுக்கப்புறம் பிஸ்னஸே ஃபர்தராக ரன்னே ஆகாது. அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னாலும் சரி, ஆஃபீஸில் பார்த்தீங்கனாலும் சரி, யாருக்கெல்லாம் வராங்களோ அவங்களுக்கெல்லாம் ட்ரிங்க்ஸ் கொடுப்பார் அவர். வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி ரூமு, அந்த அந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்க்ஸ் பார் வந்து செட் பண்ணி வச்சுருந்தார் அவர். நம்ம சொன்னோம், போய் சொன்னோன்னா எதை ஒன்றாலும் மாற்றுவேன் சார், நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது, இந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்குதுன்னு சொன்னோம். எதை வேணாலும் மாற்ற முடியுமா? மாற்றுவேன்னு சொன்னார். இந்த டார்க் கலர்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு எல்லாமே வந்து அந்த இடத்துல வந்து ஒயிட் கலர்ஸாக மாற்றணும். நம்ம சில இடத்துல மட்டும் ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணோம், லைட் ஆரஞ்சு கலர் வந்து சில இடத்துல மட்டும் யூஸ் பண்ணோம். பார் செட்டப்பை தூக்க சொன்னோம் நம்ம. நீங்கள் யாராவது குடிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா வெளியே போய் குடிங்க, வீட்டுக்குள்ளே வேண்டாம் அப்படின்ற ஒரு நிகழ்வை அங்கே ஏற்படுத்தணும். அதே மாதிரி தான் ஆஃபீஸ்லேயும் பெயிண்டிங்ஸை சுத்தமாக மாற்றின உடனே நிறைய பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கான்ஃபிடென்ட்டோட அந்த பிஸ்னஸ் வந்து ரன் ஆகக்கூடிய நிகழ்வுகள் அங்கே ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம எல்லா டைரக்ஷனுக்கும் இந்தந்த இடத்துல கிராக் இருக்கக்கூடாது, இந்த பேச்சஸ் இருக்கக்கூடாது எல்லாமே சொன்னோம். இதெல்லாமே கரெக்ட் பண்ணுங்க. தென்மேற்கு சைடும் சரி, வடகிழக்கு சைடும் சரி, நீங்கள் கரெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் ஆண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் சரியாகக்கூடிய தன்மை இருக்குமா, நல்ல மென்டாலிட்டி கிரியேட் ஆகும், நல்ல டிசிஷன் மேக்கிங்காக இருப்பாங்க அவங்க, எல்லா மென்டாலிட்டியும் கிரியேட் பண்ணக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். முக்கியமாக அக்னி மூலைன்னு சொல்லப்படுகின்ற அந்த தென்கிழக்கு பகுதி, வடமேற்கு பகுதின்னு சொல்லப்படுகின்ற அந்த வாயு மூலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த டைரக்ஷனில் சேஞ்ச் பண்ணுறது மூலமாக பெண்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய மாற்றங்கள் வரக்கூடிய தன்மையை வந்து லைவாகவே பார்த்து நிறைய பேர் சொல்லி நிறைய பேர் மாறி இருக்குன்னு சொல்லலாம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் அப்படியே கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாஸ்து பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பாக சரியாகும். நன்றி, வணக்கம்.